வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோட உங்களை சந்திக்கிறோம். அதாவது சுவிட்சர்லாண்டில் வந்து நீங்கள் வீட்டில் டிவியோ ராடியோவோ வைத்திருந்தால் அதற்கான ஒரு வரி நீங்கள் இவ்வளோ ஆளும் கட்டிக்கொண்டு வந்திருப்பீர்கள். பல பேர் இந்த வரி கட்டாமல் போய் கட்டாமல் விட்டு இது பல இடங்களுக்கு கட்ட இயலாத இடங்களுக்கு போய் அதை வந்து கூடிய தொகையை காட்டின நிலப்பாடுகள் இங்கே நடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும். சகல வீடு வழியும் சரி, தொழில் நிறுவனங்களும் சரி, ராடியோ டிவிக்குன்னு நீங்கள் ஒரு வருடத்துக்கு இவ்வளோ காலம் 430 ரூபாய் இருந்தது. 2025லேருந்து இப்போ கொண்டுருக்காங்க 335 ஃப்ராங்காக இது மாற்றப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு கூடிய தொகை வந்தால் நீங்கள் உடனடியாக நீங்கள் அவருடன் கலந்தாசிக்கலாம். 2025 இது வந்து 335 ஃப்ராங்க் ஒரு வருடத்துக்கு இப்போது வந்திருக்கிறது. இது என்ன செய்யலாம்னு சொன்னால் இவரை வந்து இதை குறைக்கணும்னு சொல்லி 2027ஆம் ஆண்டு அதை வந்து 312 ஃப்ராங்குக்காக கொண்டு வரதுக்கு இதை முயற்சி செய்திருக்கிறாங்க. மற்றும் வந்து இது ஒரு சுவிஸ் ஹவுஸ் இடத்துல வந்து இந்த TV ரேடியோ சம்பந்தமான நிறுவனங்கள்லாம் சேர்ந்து இது என்ன செய்கிறது, இந்த கூட்டம்னு சொல்ல வேற ஒரு சபைன்னு சொல்லியிருக்கு, இல்லை இதை குறைக்கவும் சொல்லி. அப்படி குறைக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால் தங்களுக்கு டிவிஎல் ரேடியோக்கள் அது சம்பந்தம் நடத்துறதுக்கு அந்த பணம் போதாமையான ஒரு குறைவு. என்ன வேலைக்கு சம்பளத்துக்கு ஆள் கொடுக்கணும், வேறு வாடகை கட்டணும், அதனால விஷயங்கள் இந்த இதிலிருந்து அந்த அதுக்கான சம்பளம் அங்கே போகின்றன. இப்போ வந்து என்ன சொன்னால் இது ஒரு சபையில் வந்து போன முறை ரேடியோ மற்றும் டிவி சம்பந்தமான கட்டணத்தை குறைப்பதற்கு இங்கே வந்து குறைப்பு சுவிஸ் ஹவுஸ் வந்து நிராகரித்துக்கு வாக்கெடுப்பு நடந்திருக்கு. இது வந்து நிராகரித்துக்கு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் நீங்கள் இதை இப்போ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு வரீங்க. என்னென்னு சொன்னால் இப்போ வந்து 400 ரூபாய் இருந்த வந்து இப்போ 335 கொண்டு வந்துக்கிறோம். அதை அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் 2027ஆம் ஆண்டு அதை 312 பிராங்காக குறைப்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதே இது 2029ஆம் ஆண்டு 300 பிராங்குக்கு வரும் என்றும் அதே நேரத்தில் அவர்கள் வாதாடிக்கிறார்கள் இந்த கட்டணத்தை இல்லாமல் செய்யும்படி. சில இடத்துல வந்து வாதக்குவாதம் நடந்திருக்கு. நீங்கள் 2029 நீங்கள் 20 ஃப்ராங்க் ஆக்குங்கன்னு சொல்லி 27 29 200 ஃப்ராங்க் ஆக்குன்னு சொன்னால் அதுக்கு நிராகரிப்பு வந்திருக்கு. ஆனால் அங்கே வாக்குவாதம் நிறைய நடந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து இல்லாத ஒழிக்க சொல்லி இல்லாத ஒழிச்சா ஏனென்றால் மக்களது பொருளாதாரம் வந்து விழுந்திருக்கிறது, அவருடைய வருமானங்களை வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதுக்குள்ளே இந்த வருமானத்தையும் கொடுத்தா மக்கள் உங்களுக்கு தெரியும், சுவிஸ் நாட்டில் நாங்கள் சம்பளம் எடுத்தால் வீட்டு வாடகை கட்டணும், கரங்க காசு கட்டணும், இந்த ரேடியோ பில் கட்டணும், வீட்டில் தண்ணி காசு கட்டணும், கரண்ட் காசு கட்டணும், இப்படி ஏகப்பட்ட விடயங்களை நாங்கள் கட்டியாகணும். எடுக்கிற சம்பளம் அவ்வளோத்தையும் கட்ட முடிய பிள்ளையோட படிப்புகள் அதுகள் இதுகள் போக்குவரத்து செலவு இப்படி ஏகப்பட்ட இதில் இருக்குது. அதுக்குள்ள இந்த வருஷத்துக்கு அந்த டிவியும் வரும்போது உண்மையிலே வாழ்வாதாரம் வந்து கூடிக்கொண்டு தான் போகுது. அப்படியான ஒரு நிலக்கட்டுப்பாடு அவர் சொல்லிக்கிறார். இல்லை எல்லாத்தையும் குறைக்கும்படி கேட்டிருந்த பொழுது இல்லை, இது வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் 29 ஆண்டுக்கு பிறகு சில வேளைகளில் இது இல்லாமல் சிலருக்கான விதிமுறைகள் கட்டுப்பாடுகள் வரலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து இது வந்து இப்போதைக்கு 2025ஆம் ஆண்டு இது வருடத்துக்கு நீங்கள் கட்டும் ரேடியோ டிவிக்கான கட்டும் தொகை 335 பிராங்காக தான் இருக்கிறது. அது 2027 வந்து இது 312 பிராங்காக மாறும். 2029 300 கொண்டு வரணும்னு இருக்கிறாங்க. இல்லைண்டா 200 பிராங்குக்கு மாற்றுவதற்கு சொல்லி வாதாட சில வேளை அது இல்லாமல் இருக்கலாம். இப்போதைக்கு இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு நீங்கள் கட்டும் தொகை வந்து 335 பிராங்க் ஒரு வருடத்துக்கு. TV இருக்கோ இல்லையோ நீங்கள் இந்த பணத்தை கட்டி ஆகணும். முந்தி பார்த்துட்டு இது வந்து முந்தி பில்லாக்கன்ற ஒரு நிறுவனம் மூலமாகவே உங்களுக்கு வந்தது. அப்புறம் அது இன்னொரு நிறுவனத்துக்கு மாறி அந்த நிறுவனம் மூலம் தான் இப்போ உங்களுக்கு அந்த கட்டுத்தொகை இப்போ வந்து கொண்டிருக்கு. ஆகவே உங்களுக்கு கூடிய தொகை வருவீர் உடனடியாக அவரோட அடுத்து இந்த வருடத்துக்கான தொகை 335 பிராங்க் மட்டுமே. ஆகவே உங்களுக்கான இந்த TV ரேடியோக்கான தொகையை கட்டும் பொழுது மிக கவனமாக இருங்கள். உங்களோட தொகை இந்த வருடத்துக்கு 335 பிராங்க். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபோவில் உங்களை சந்தி.